ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் நாலாவது, உன்னத அறிவு, ஸ்லோகம் ஆறாவது. அஜோபீஷன்ன அவித்யாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிஷன் பிரகிருத்திம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம்யாத்ம மாயையா. பகவான் தனது பிறப்பின் விசேஷ தன்மையை பற்றி இங்க சொல்லியிருக்காங்க. சாதாரண மனிதனை போல தோன்றினாலும் தனது பல பல முந்தைய பிறவிகள் எல்லாமே அவங்க நினைவில் வச்சிருக்காங்க. சாதாரண மனிதனால சில மணி நேரத்திற்கு முன்னாடி தான் என்ன செய்தோம் என்பதை கூட நினைவிற்கொள்ள முடியாது. யாரிடமாவது நேத்து இந்த நேரம் நீங்க என்ன செய்து கொண்டிருக்கீங்கன்னு கேட்டாங்கன்னா உடனடியாக பதிலளிப்பது சாதாரண மனிதனுக்கு ரொம்ப கஷ்டம். தனது நினைவை குடைந்து யோசித்த பிறகுதான் முந்தைய நாளின் இதே நேரத்தில் தான் செய்த காரியத்தில் அவரால் சொல்ல முடியும். நிலைமை இப்படி இருந்தாலும் கூட சிலர் தம்மையே கடவுள்னு கிருஷ்ணர் என்றும் தைரியமா சொல்லிக் கொள்றாங்க. இது போன்ற அர்த்தமற்ற பேச்சுகளை நம்பி ஏமாறக்கூடாது. மேலும் பகவான் இங்க தனது பிரகிருத்தியை, அதாவது ரூபத்தை பற்றியும் சொல்றாங்க. பிரகிருத்தினா இயற்கைன்னு சொரூபம்னு பொருள்படும். தான் தனது சுய உடலிலேயே தோன்றுவதாக பகவான் சொல்றாங்க. சாதாரண ஜீவாத்மா உடல்களை மாற்றுவதைப் போல பகவான் தமது உடலை மாற்றுறது இல்லை. கட்டுண்ட ஆத்மாவிற்கு இந்த பிறவியில ஒரு விதமான உடலும் மறுபிறவியில வேறு விதமான உடலும் இருக்குது. இந்த ஜட உலகத்துல ஜீவாத்மாவிற்கு நிரந்தரமான உடல் எதுவுமே இல்லைங்க. அது உடல் விட்டு உடல் மாறியே ஆகணும். ஆனா இறைவனுக்கோ அப்படி இல்லை. எப்போது அவர் தோன்றினாலும் தனது அந்தரங்க சக்தியால தனது சுய உடலையே தோன்றாங்க. வேறு விதமா சொல்லணும்னா ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த பூலோகத்துல தோன்றும் போது தனது சுயமான நித்திய உருவுல ரெண்டு கைகளுடன் புல்லாங்குழலை ஏந்தியவாறே தோன்றினாங்க. பௌதீக உலகினால களங்கமடையாத தனது நித்தியமான உண்மை உருவில் அவர் தோன்றாங்க. தனது திவ்யமான உருவில தோன்றினாலும் அகிலத்தின் நாயகனாக இருந்தாலும் சாதாரண ஒரு ஜீவாத்மா பிறப்பதைப் போலவே அவரும் பிறப்பதாக தோன்றுது. பகவான் கிருஷ்ணரின் உடல் பௌதீக உடலைப் போல அழிவுறுவது இல்லை என்றாலும் கூட அவர் குழந்தை பருவத்திலிருந்து பாலிய பருவத்திற்கும் பாலிய பருவத்திலிருந்து இளமை பருவத்திற்கும் வளர்ந்ததைப் போல தோன்றுது. ஆனால் ஆச்சரியம் என்னன்னா அவங்க இளமையை கடந்து செல்றதே இல்லை. குருச்சேத்திர போரின் போது வீட்டில் பக்கத்துல பேர குழந்தைகள் பலரும் இருந்தாங்க. வேறு விதமா சொல்லணும்னா உலக கணக்குப்படி அவர் மிக முதியவராக இருந்திருக்கணும். ஆனா இருபது இருபத்தஞ்சு வயது இளைஞனாகவே அவர் எப்போதும் தோன்றினாங்க. கிருஷ்ணரை வயதான நபராக நம்ம எந்த சித்திரத்திலும் ஒருபோதும் பார்த்ததே இல்லைங்க. ஏன்னா அவர் படைப்பின் கடந்த நிகழ் எதிர்காலங்களில் பழம்பெரும் நபராக இருந்தாலும் நம்மை போல ஒருபோதும் முதுமையடைகிறது இல்லை. அவரது உடலோ அறிவோ ஒருபோதும் தளர்ச்சியுறுவதோ மாற்றமடைவதோ மாற்றம் அடைவதோ இல்லை. அதனால தான் பௌதீக உலகத்துல இருந்தாலும் அவர் பிறப்பற்றவர் தான். அறிவும் ஆனந்தமும் நிறைந்த நித்திய ரூபமுடையவங்க. தனது திவ்யமான உடலிலும் அறிவிலும் மாற்றமில்லாதவங்க என்பது தெளிவாகும். உண்மையில அவரது தோற்றமும் மறைவும் சூரியன் உதித்து நம் முன்னாடி சில மணி நேரம் காட்சி அளித்த பிறகுதான் நம்ம பார்வையிலிருந்து மறைகிறது. அது போலதான் சூரியன் நமது பார்வையில் இல்லாத போது அஸ்தமித்து விட்டதாகவும் பார்வைக்கு வரும்போது உதிப்பதாகவும் நம்ம எண்ணுறோம். ஆனா சூரியன் எப்போதும் தனது நிலையில் ஸ்திரமாக தான் இருக்குது. நமது குறைபாடுள்ள திறனற்ற புலன்களாலேயே வானில் சூரியனின் தோற்றத்தையும் மறைவையும் நம்ம கணக்கிடுறோம். பகவான் கிருஷ்ணருடைய தோற்றமும் மறைவும் சாதாரண ஜீவாத்மாவிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. அதனாலதான் பகவான் தனது அந்தரங்க சக்தியின் உதவியால சச்சிதானந்த வடிவில வீற்றுள்ளார் என்பதும் ஜட இயற்கையில என்றுமே களங்கமடையாதவர் என்பதும் நிரூபணம் ஆகுது. பரமபுருஷ பகவான் பிறப்பற்றவராக இருந்தாலும் எண்ணற்ற தோற்றங்கள்ல அவர் பிறப்பதை போல தோன்றுது என்பதை வேதங்களும் உறுதிப்படுத்துது. இறைவன் பிறப்பதை போல தோற்றம் அளித்தாலும் அவரது உடல் மாற்றமில்லாதது என்பதை வேத வழி வந்த நூல்களும் உறுதி செய்து. கிருஷ்ணர் நாலு கரங்களை கொண்ட நாராயணரின் உருவில ஆறு ஐஸ்வர்யங்களும் முழுமையா பொருந்தியபடி தனது தாயின் முன்னாடி தோன்றியதாக பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. தனது நித்திய மூல ரூபத்துல அவர் தோன்றியது உயிர்வாளிகளுக்கு அவர் அளித்த காரணமற்ற கருணையே தான். இதன் மூலமா உயிர்வாளியின் முழு முழுமுதற் கடவுளின் மீது உள்ளது உள்ளபடி எந்த விதமான அனுமானமும் இல்லாம உள்ளது உள்ளபடி எந்த விதமான அனுமானமும் இல்லாம தியானிக்க முடியும். மாயா அல்லது ஆத்ம மாயா என்னும் வார்த்தை விஸ்வகோஷ அகராதியின்படி பகவானின் காரணமற்ற கருணையை குறிக்குது. பகவான் தனது முந்தைய தோற்றங்களையும் மறைவுகளையும் முற்றிலும் உணர்வுபவராக இருக்குது. ஆனால் சாதாரண ஜீவாத்மாவோ வேறு உடலை அடைஞ்சவுடன் தனது முந்தைய உடலை பற்றிய அனைத்தையும் மறந்து விடுறான். கிருஷ்ணரே எல்லா உயிர்வாளிகளுக்கும் இறைவனாவாங்க. ஏன்னா அவர் இந்த பூலோகத்துல இருந்த போதும் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட அதிசயமான பெருஞ்சலை செயல்கள் பலவற்றை செய்கிறாங்க. என எனவேதான் தனக்கும் தனது உருவத்திற்கும் அல்லது தனது குணத்திற்கும் உடலுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லாத பூர்ண உண்மையாக பகவான் எப்போதும் விளங்குகிறார் விளங்குகிறார் என்பதுதான் தெளிவு. இப்ப இந்த உலகத்துல தோன்றி மறைவதற்கான காரணம் என்னன்னா கேள்வி எழலாம். இது அடுத்த ஸ்லோகத்துல விளக்கப்படும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.